அதியமான் நகரத்தின் நன்கு அறியப்பட்ட பணக்காரர் மட்டுமல்ல, அவர் பழமையான கருத்துக்களை கொண்ட ஒரு கன்சர்வேட்டிவ் மற்றும் கடுமையான மனிதர். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் ஒரு சூட் அணியும் மனிதர். அவரை சுற்றியிருப்பவர்களும் அதே போலதான் அணிந்திருப்பார்கள். ஆனால் அவர்களது மனநிலை 500 ஆண்டுகள் பழமையானது. தாத்தா திரும்பி வந்த பிறகு என்ன நடக்குமோ என்று வேதிகா பயந்து கொண்டிருந்தாள்.
வேதிகா, வெளியில வா.
தன் தாத்தாவின் உரத்த குரலை கேட்ட வேதிகா திகைத்து போனாள்.
தாத்தா.
ஒருவேளை தாத்தாவுக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என்று அவள் புரிந்து கொண்டாள். ஆனால் எப்படி?
இப்ப எவ்வளவு நேரம் இந்த லூசர் கூட பெட்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருந்த? வெளியில வா, தாத்தா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
அட அட, நீ எங்கப்பா போற? கேளு, பெரியவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். இது உன் உடம்புக்கும் நல்லதில்ல. இப்ப உன் கவலை உன்னை எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பாரு. என் அக்காவை என் தாத்தாவோட கோபத்துல இருந்து யாரு காப்பாத்துவாங்க? கேவலம், நீ ஒரு சாதாரண டெலிவரி பாய் மட்டும்தான்.
இதை கேட்ட சர்வா தீரஜ் தான் இதையெல்லாம் செய்திருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டான்.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.